அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 18.03.2024 திங்கட்கிழமை, திருவாதிரை நட்சத்திரம். விரயம் என்பது இரண்டு வகைப்படும். ஒரு விரயம் நம்மால் தவிர்க்க முடியாதது, விதி ஏற்படுத்துவது. இப்படி ஒரு விரயம் உண்டு. இன்னொரு விரயம் உண்டு, நாமே ஏற்படுத்தி கொள்வது. தவிர்த்திருக்கலாம், முடியும், ஆனால் புத்தி கெட்டு, ஒரே வார்த்தை அதுதான், புத்தி கெட்டு விரயம் செய்கிறோம். சாஸ்திரம் இதை எப்படி சொல்லுகிறது? 12க்கு உடையவன் இரண்டில் இருந்தால், 12 என்பது விரயம், 2 என்று சொன்னால் பணம். விரயாதிபதி இரண்டில் இருந்தால் விரய செலவு அவனுக்கு ஆகும், எப்படியும் நடந்தே தீரும். விரய செலவு எப்படியும் நடந்தே தீரும். உதாரணமாக உடல்நலம் கெட்டுவிட்டது, என்ன செய்வது? ஆஸ்பத்திரிக்கு செல்ல வேண்டும். ஒரு விபத்து, ஆஸ்பத்திரி செல்ல வேண்டும். அதாவது தவிர்க்க முடியா விரயம், பண விரயம் ஏற்படும். விரயாதிபதி இரண்டில் இருந்தால். இரண்டுக்கு உடையவன் 12இல் இருந்தால் இதுவும் விரயம்தான். ஒருவர் சீட்டு விளையாடுகிறார், தோற்று விடுகிறார், பண விரயம். ஒருவர் குடிக்கு அடிமையாகிறார், தினமும் குடிக்கிறார், பண விரயம். இது தவிர்க்க முடியும், இவரே ஏற்படுத்தி கொண்டது. பண விரயம், பணம் விரயமாகும். இரண்டு குடையவன் 12இல் இருந்தால் இது இவரே ஏற்படுத்தி கொள்வது. விரயம் பணமாக மாறும், பணத்தை காட்டும், இது விதிப்படி நடப்பது. 12க்கு உடையவன் இரண்டில் இருந்தால் விதிப்படி விரயம். இரண்டுக்குடையவன் 12இல் இருந்தால் மதிப்படி விரயம்.
அன்பர்களே, இந்த இரண்டு வகையான விரயங்கள் உண்டு. முதல் வகை விரயம் தவிர்க்கவே முடியாது. யார் என்ன செய்ய முடியும்? செலவு செய்துதான் தீர வேண்டும். இரண்டாம் வகை விரயம், மதிப்படி நடக்கும் விரயம், புத்தி கெட்டு நாம் செய்வது அல்லது ஆசை வயப்பட்டு நாம் செய்வது, இப்படி போகிறது. ஆக இரண்டு வகை விரயங்களை சாஸ்திரம் இந்த வகையில் நமக்கு எடுத்து காட்டுகிறது. இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இன்றைய முயற்சி சிந்தனை எல்லாமே நாளைய தினம் நமக்கு நன்றாக இருக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக இருக்கும். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களது பேச்சால் பெரும் லாபத்தை சம்பாதிப்பீர்கள். உழைப்பால், அடுத்தவர்களால் அப்படியெல்லாம் அல்ல, உங்களது பேச்சால் லாபம் உண்டு. மிதுன ராசி அன்பர்களே, உங்களை நம்பி உங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட ஒரு செயலை கண்ணும் கருத்துமாக செயல்பட்டு நல்லபடியாக நிறைவேற்றுவீர்கள். இன்றைய உங்களது அச்செயலால் உங்களுக்கு மேல் உள்ளவர்களுக்கு உங்கள் மீது பெரும் நம்பிக்கை ஏற்படும். கடகராசி அன்பர்களே, நாளைய தினத்தை பற்றிய கவலையும் குழப்பமும் அதிகமாக ஏற்படுகிறது இன்று உங்களுக்கு. இதில் வரும் பாத்திரங்கள் நீங்களும் இருப்பீர்கள், உங்கள் குடும்பத்தாரும் இருப்பார்கள். இன்று குழப்பமான சிந்தனை அதிகமாக தென்படுகிறது உங்களுக்கு. சிம்ம ராசி அன்பர்களே, எடுத்த காரியம் வெற்றி, லாபம். இந்த லாபமும் வெற்றியும் ஒரு புது அணுகுமுறையை பயன்படுத்தி பெறுவதாக இருக்கும்.
கன்னிராசி அன்பர்களே, ஒரு நல்ல காரியத்தை நல்லபடியாக முடித்து காட்டும் நாள் இந்த நாள். முடித்து காட்டுவதோடு அது முடிந்ததால் பரம சந்தோஷத்தையும் நீங்கள் அடைவீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, உங்களது தூய பணிக்கு சில வலிமையான முட்டுக்கட்டைகள் ஏற்படும். அதையும் மீறி அந்த முட்டுக்கட்டைகளை லாவகமாக அகற்றி தொடர்ந்து வெற்றிகரமாக பயணிப்பீர்கள். நல்ல நாள் இந்த நாள் மற்றும் வெற்றி கிடைக்கும் நாள். விருச்சக ராசி அன்பர்களே, ஒரு புது பிரச்சனை எழும்பியதால் குழப்பம் அதிகரிக்கும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. எப்போதும் போல் இருந்தால் ஒன்றும் தப்பில்லை. புதிதாக ஒன்று வந்தது, அது வழக்கமான உங்கள் காரியத்தை கெடுத்தது, குழப்பியது. சற்று கவனம். தனுசு ராசி அன்பர்களே, ஒப்பற்ற விலை மதிப்பற்ற ஒரு உறவோ ஒரு வரவோ இன்று உங்களுக்கு கிடைக்கும். நல்ல நாள் இந்த நாள். மகர ராசி அன்பர்களே, சோதனை நேரத்தில் எல்லோரும் துவண்டு போவார்கள். ஒரு சிலர் துவண்டு போக மாட்டார்கள், தொடர்ந்து வேலை செய்வார்கள் வேகமாக. அது இன்று உங்களுக்கு நடக்க இருக்கிறது. ஏற்பட்ட சோதனையில் துவண்டு விடாமல் துடிப்புடன் நீங்கள் செயலாற்றுவதாக காட்டுகிறது. கும்பராசி அன்பர்களே, சில நேரங்களில், வெகு சில நேரங்களில் உங்கள் மதிப்பை குறைக்கின்ற வகையில் நீங்களே பேசிவிடுவீர்கள். அடுத்தவர்கள் அல்ல, நீங்களே. அப்படிப்பட்ட நாளாக இந்த நாள் இருக்கிறது. கவனம் தேவை.
மீனராசி அன்பர்களே, செல்லுபடியாகும் உங்கள் வித்தையை இன்று நீங்கள் காட்டி ஒரு செல்வாக்கினை நீங்கள் பெறுவீர்கள் என்று காட்டுகிறது. செயல் செய்து செல்வாக்கை பெறும் நாள் இந்த நாள் உங்களுக்கு. அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.